எப்படியோ ஒரு வழியாக நம்ம கௌதம் கார்த்திகை கூட்டிகிட்டு வந்துட்டான், இதுக்கப்புறம் இங்கேருந்து போக விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக நம்ம ஜானகி இருந்துட்டு இருந்தாங்க. சரி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டி விடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி கதவை திறந்து விட சொல்லி கௌதம் கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா கதவை தட்டுறாங்க. கதவை திறக்காம இவங்களும் நின்றுட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்குறா. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்து கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறேன், நான் அஞ்சலி கிட்ட போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இங்கே பயங்கரமாக அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. இலக்கியாவும் தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸோட வந்தது மட்டும் இல்லாமல் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கடத்திட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான சாட்சி ஆதாரம் இது எல்லாமே வீடியோ எவிடன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே ஜானகிக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கௌதமை வசமாக சிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் மிகப்பெரிய உண்மையே கூட. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.